ஹலோ அன்பு உறவுகளே, நான் உங்கள் அப்பத்தா மொபைல்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து Redmi 8 இந்த மாடல் வந்து சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, பேட்டரி எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது கஸ்டமர் நம்ம செல்ல கொடுத்துருக்காங்க. பட் நம்ம இப்போ பிரித்து பார்க்க போகிறோம். பிரித்து பார்த்துட்டு பேட்டரி என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பேக் டோரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பேக் டோரை ரிமூவ் பண்ணியாச்சு. பேக் டோரை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பேட்டரி வீங்கி போயிருக்கு. இங்க பாருங்க, பேட்டரி உப்பு போயிருப்பாங்க, பேட்டரி வீங்கி உப்பி போயிருக்கு. தெரியுதா? இந்த தெரியுதா? பேட்டரி வீங்கி போனனால தான் கஸ்டமருக்கு வந்து சார்ஜ் நிற்கல. இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து பேட்டரி தான் போச்சு, பேட்டரி வேறு பேட்டரி மாற்றினா மட்டும் தான் சார்ஜ் நிற்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு பேட்டரி மாற்றணுமா வேணாமான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் பேட்டரி கண்டிப்பாக ஊதிருச்சு. இந்த கண்டிஷனோட கஸ்டமர் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பேட்டரி இன்னும் ஊதும், பேக் டோர் வெடிச்சிடும். பின்னாடி இருக்க டிஸ்பிளே பார்த்தீங்களா, இந்த டிஸ்பிளே வந்து சீக்கிரம் பிடிங்கிட்டு வெளியே வந்துடும். அப்போ கஸ்டமர் வந்து டிஸ்பிளே மாத்திர மாதிரி வரும், அடுத்து பேட்டரி மாத்திர மாதிரி வரும். அவங்களுக்கு ரெண்டு செலவு தான். அதனால வந்து நம்ம அவங்கள சொல்லிட்டு பேட்டரி மட்டும் மாற்றிக்கங்க, நம்ம ஒரிஜினல் பேட்டரி மாற்றி தரோம், பேட்டரி மட்டும் மாற்றிங்க பிரச்சனை இருக்கான்னு சொல்லிடலாம். அன்பு உறவுகளே, இப்போ இந்த பேட்டரியை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த ரிமூவ் பண்ணோம்னா இது பாருங்க, இந்த ஸ்க்ரூ அனைத்துமே கலட்டணும். வாங்க இப்போ ஸ்க்ரூவை கழட்டிடலாம். அனைத்து ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. அனைத்து ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இப்போ மேலே உள்ள ஸ்ட்ரிப்பை எடுத்தாச்சு. இப்போ இது சிசி போர்டோட ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. பேட்டரி ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இந்த பேட்டரி வந்து ரிமூவ் பண்ணி நம்ம எடுக்கணும். பேட்டரி ரிமூவ் பண்ணி கையில் எடுத்துருவோம். இப்போ அந்த பேட்டரியில் இருக்க பேஸ்ட் போட்டிருப்பாங்க, இது ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். பேட்டரியை ரிமூவ் பண்ண போகிறோம். பழைய பேட்டரியை பாருங்க. இது பாருங்க கஸ்டமர் அவர்களே, இந்த பேட்டரியை பாருங்க. உங்கள் பேட்டரி புசு புசுன்னு இருக்கு, வீங்கி போய். இந்த பேட்டரி தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த பேட்டரி ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ புது பேட்டரி இந்த பசையை க்ளீன் பண்ணிட்டு இப்போ புது பேட்டரி ஏற்றிடுவோம். இதுதான் பழைய பேட்டரி. இந்த பேட்டரி ஃபுல்லாக வீங்கி போயிருந்தது. இங்கே பாருங்க, இப்படி பேட்டரி வந்து நெளியக்கூடாது, நெளிஞ்சுனா சார்ஜ் நிற்காது. ஓகேவா? இப்போ புது பேட்டரி மாத்திரக்கு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம பேட்டரி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ புது பேட்டரி சேஞ்ச் பண்ண போகிறோம். வாங்க எப்படி சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இது புது பேட்டரி, ரெட்மியோட கம்பெனியோட புது பேட்டரி. ஒரிஜினல் பேட்டரி தான் கஸ்டமர் வேணும்னு கேட்டாங்க. அதனால நம்ம ஒரிஜினல் பேட்டரி நம்ம ஸ்டாக் இருக்குது, ஒரிஜினல் பேட்டரி மாற்ற போகிறோம். வாங்க ஒரிஜினல் பேட்டரி ஃபிட் பண்ணிடலாம். ஒரிஜினல் பேட்டரி எடுத்துக்கோங்க. பேக்கிங் பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு ஒரிஜினல் பேட்டரி ஃபிட் பண்ணியாச்சு. ஒரிஜினல் பேட்டரி ஃபிட் பண்ணியாச்சு. ரெட்மி நேமில் ஒரிஜினல் வேணும் நாங்கள் கஸ்டமர் ஒரிஜினல் நேமில் ஃபிட் பண்ணியாச்சு. செட் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஒரிஜினல் பேட்டரி ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அந்த பேட்டரிக்கு வந்து சார்ஜ் ஏதாவது செக் பண்ணி பார்த்துலாம். செக் பண்ணி பார்த்துருவோம். சார்ஜ் ஏறுது, 76 பாயிண்ட் இருக்குது புது பேட்டரியில்.
ம் ம் செட் ஆன் ஆகுது. இந்த பேக் செல்லை வந்து போட்டு டைட் பண்ணிடுவோம். ஸ்க்ரூ போடலாம். சார்ஜ் பக்கவாக ஏறுது. சார்ஜ் ஏறட்டும், செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்க்ரூ கூட போட்டுருவோம். எல்லா ஸ்க்ரூ போட்டுங்க. ஸ்க்ரூ ஃபுல்லாக மாற்றியாச்சு. புது பேட்டரி சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பேக் டோரை மாற்றிடலாம். இப்போ பேக் டோர் மாற்ற போகிறோம். பேக் டோர் மாற்றிடலாம். பேக் டோர் மாற்றிடுவோம். பேக் டோர் மாற்றியாச்சு. புது பேட்டரி மாற்றியாச்சு. மறுபடியும் ஒரு தடவை சார்ஜிங் செக் பண்ணி பார்த்துருவோம். சார்ஜ் இருக்குது. கஸ்டமர் ஃபுல் சார்ஜ் போட்டு பிக்கப் பண்ணிட்டு கஸ்டமர் டெலிவரி பண்ணிடலாம். நன்றி உறவுகளே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நான் உங்களை அப்பத்தா மொபைல்ஸ் பாலமேடு.